வளவனூர் அருகே தீ விபத்தில் மூன்று குடிசைகள் எரிந்து பாதிக்கப்பட்டவர்களை விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் சந்தித்து ஆறுதல் கூறி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் அம்பேத்கர் தெருவைச் சேர்ந்த நாகராஜ் கூலி தொழிலாளி இவர் வீட்டின் மேற்கூரை நேற்று திடீரென்று தீ பிடித்து எரிந்தது காற்றில் தீ வேகமாக பக்கத்து வீட்டைச் சேர்ந்த வசந்த் மற்றும் சண்முக மனைவி அஞ்சலி தேவி ஆகியோரின் மூன்று கூரை வீடுகளும் முற்றிலும் எரிந்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்தது தகவல் அறிந்து சென்ற விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லால் லக்ஷ்மணன் பாதிக்கப்பட்ட மூன்று குடும்பத்தினருக்கும் அத்தியாவசிய பொருட்கள் காய்கறி அரிசி அரசு உதவித்தொகை நலத்திட்ட உதவிகளை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு வழங்கி ஆறுதல் கூறினார் விழுப்புரம் வட்டாட்சியர் கனிமொழி வளவனூர் பேரூர் கழக செயலாளர் ஜீவா பொதுக்குழு உறுப்பினர் சம்பத் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்